அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்த ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஏற்பட்ட சீஸ்ஃபயருக்கு யார் காரணம்? சிலர் டொனால்டு ட்ரம்ப் தான் காரணம் என்று சொல்லலாம். இன்னும் சிலர் ஜோ பிடன் கடைசி நேரத்தில் எடுத்த ஒரு முயற்சி என்றும் கூறுவார்கள். சிலர் நேத்தன்யாகு வீட்டின் முன்பு பிணைய கைதிகளின் உற்றார் உறவினர்கள் நடத்திய தொடர் போராட்டம் காரணமாக இந்த சீஸ்ஃபயர் வந்தது என்று கூட சொல்லுவார்கள். ஹமாஸை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழித்தே தீர்வேன் என்று நேத்தன்யாகு சூளுரைத்தாரே, அதன் பிறகு அவருக்கு மனமாற்றம், மன உளைச்சல் ஏற்பட்டது என்று கூட சொல்லுவார்கள். The hell will break in Middle East that no one can tolerate என்று சொன்ன ட்ரம்பின் மிரட்டல் கூட ஒரு காரணமாக இருக்கலாம் என்று ட்ரம்ப் ரசிகர்கள் சொல்லுவார்கள். ஆனால் நான் மேலே சொன்ன யாரையும் சொல்ல மாட்டேன். அதற்கு காரணம் யார்? பின்ன யார்தான் காரணம்? சீக்கிரம் சொல்லிட்டு போப்பா என்று நீங்கள் கடுப்பாவது எனக்கு தெரிகிறது. சரி, சஸ்பென்ஸை வளர்க்காமல் நான் சொல்லிவிடுகிறேன். உங்கள் ஆவலை மேலும் வளர்க்க விரும்பவில்லை. உண்மைகளை வளவளா கொலகொலா என்று சொல்லுவது எனக்கும் பிடிக்காது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா உடைச்சு பேசுவதுதான் எனக்கும் பிடிக்கும். யோ, இன்னும் நீ அந்த ஆள் யாரு, அதற்கு காரணம் யாருன்னு சொல்லவே இல்லையே, சொல்ல ஆரம்பிக்கவே இல்லை பாத்தியா? அப்புறம் நாங்கள் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா போட வேண்டியது இருக்கும். பொறுமையை சோதிக்காத, அப்புறம் தொட்டுப்பார் சீண்டிப்பாருன்னு எங்கள் கோபத்தை கலப்பாத. அதற்கு உண்மையான காரணம் யாருன்னு சொல்லி தொலை. எங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கியா? வேலை மெனக்கெட்டு உன் சேனலுக்கு வந்தால் இப்படித்தான் எங்களுக்கு தண்டனை கொடுப்பியா? அண்ணே அண்ணே கோவிச்சிக்காதங்க அண்ணே, சொல்லிடுறேன். சீஸ்ஃபயருக்கு ஹமாஸ் சம்மதித்ததற்கு முதல் காரணம் யாருன்னா அது ஐடிஎஃப் படையும் விமானப்படையும் தான் காரணம். நான் சொல்லுவது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. ஐடிஎஃப்பின், அதாவது இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸின் கமாண்டோ படைகளின் அதிரடி தாக்குதலை சமாளிக்க முடியாமல் தான் ஹமாஸ்கள் வழிக்கு வந்தார்கள். கத்தார் காலை போய் கட்டியாக பிடித்தார்கள். போர் நிறுத்தம் ஏற்படுவது உறுதியான அன்னைக்கு கூட காலையில் கமாண்டோ படைகள் வடக்கு காசாவில் தாக்கி எழுபது ஹமாஸுகளை கொன்று குவித்தது. இவன் அடிக்கிற ஸ்பீடை பார்த்தா சீஸ்ஃபயர் தான் ஒரே வழி என்று ஹமாஸ் நினைத்தது. ஹமாஸின் ஆதரவாளர்கள் அதை ஜெனோசைடு என்றார்கள். ஐடிஎஃப் காசாவில் இருக்கும் வரை நம்மால் துளிர் விட முடியாது, உயிர் விடத்தான் வேண்டும் என்று ஹமாஸ்கள் உணர்ந்ததால் தான் பீஸ் டீலுக்கு சம்மதித்து ஓடி வந்தார்கள். அதனால் தான் காசா பகுதியில் பல ஹமாஸ்கள் ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு ஐடிஎஃப் சரணடைந்தார்கள். ஆயுதங்களுடன் சரணடைந்தது ஹமாஸுக்கு ஒரு பெரிய கேவலமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. லெபனான் பார்டரில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஆயுதங்கள், பீரங்கி வண்டிகள், ராக்கெட் லாஞ்சர்ஸ், அமினிஷன்ஸ், மெஷின் கன்கள், ஏகே ஃபார்ட்டி செவன் இவற்றை ஐடிஎஃப் இராணுவம் கைப்பற்றியது. ஹமாஸுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் அது இன்னொரு ஷாக்காக அமைந்தது. லெபனானில் வீடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள், ஏவுகணைகளை ஐடிஎஃப் இராணுவம் கண்டுபிடித்து அழித்தது. ஹிஸ்புல்லாக்களின் தலைவன் ஹசன் நசருல்லாவையும் மற்ற தலைவர்களையும் ஐடிஎஃப் இராணுவமும் விமானப்படையும் தான் தாக்கி அழித்தது. அவற்றின் ஸ்ட்ரைக்கிங் பவரை பார்த்து எல்லாரும் மிரண்டார்கள். லெபனானில் ஹசன் நசருல்லாவுக்கு சொந்தமான பேங்கில் அடித்தளத்தில் அவர் பதுக்கி வைத்திருந்த தங்கக்கட்டிகள் ஏவுகணை தாக்குதலில் உருகி ஓடியது. ஹமாஸ் குகைகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய பணக்கட்டுகளை ஐடிஎஃப் இராணுவம் கைப்பற்றியது. ஹமாஸ் குகைகளை கண்டுபிடித்து அழித்தது. எல்லாம் ஐடிஎஃப் இராணுவத்தின் சாதனைகள். பில்லியன் டாலர்கள் செலவழித்து கட்டப்பட்ட குகைகள் ஆயிரம் ஷிக்கல்ஸ் மதிப்புள்ள லேண்ட் மைன்களால் தகர்க்கப்பட்டன. அதோடு சிரியாவில் ஈரான் ஆதரவோடு இயங்கி வந்த ஆயுத தொழிற்சாலையும் கூண்டோடு அழிந்தது. அதை அழித்தது ஐடிஎஃப். மிசைல் சிட்டியை பாரீர் என்று இஸ்ரேலுக்கு வீடியோ படம் போட்டு காட்டிய லாரி பைக்கெல்லாம் ஓட்டிய அந்த குணா குகைகளை தாக்கி அழித்தது ஐடிஎஃப் இராணுவம் தானே. மிசைல் சிட்டி இருப்பதாக பெருமை பீத்தினவன் எல்லாம் அதுக்கப்புறம் யாரையுமே காணோம். ஹமாஸ்கள் மறைவிடங்களில் அதிரடியாக நுழைந்து ஹமாஸ்களை அழித்தது இந்த ஐடிஎஃப் இராணுவம் தான். எந்த டனலையும் இனி உபயோகிக்க முடியாதபடி டேமேஜ் பண்ணி அழித்தது இந்த கமாண்டோ படைகள் தான். அதனால் ஐடிஎஃப் இராணுவ தொப்பியை பார்த்தாலே பிடரி மயிரில் கால்பட ஓடியவர்கள் தான் இவர்கள், இந்த ஹமாஸ்கள். சிரியாவுக்குள் இனி ஹிஸ்புல்லாக்கள் நுழையவே முடியாதபடி செய்துவிட்டது. சிரியாவுக்கும் லெபனானுக்கும் ஆயுதங்கள் கடத்த வசதியாக இருந்த நேஷனல் ஹைவேகளை உடைத்து தகர்த்து எறிந்தது இந்த ஐடிஎஃப் படைகள். அது ஹிஸ்புல்லாக்களின் வயிற்றில் அடித்தது போல் ஆகிவிட்டது. இந்த ஹிஸ்புல்லாக்கள் அங்கிருந்து தப்பி ஓடிவிடாதபடி தடுத்தது இந்த ஐடிஎஃப் படைகள் தான். ஐடிஎஃப் படைகளின் திட்டமிடலில் ஹமாஸும் ஹிஸ்புல்லாக்களும் திணறி போய்விட்டார்கள். ஹிஸ்புல்லாக்களும் ஐடிஎஃப் படையின் அதிரடி தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் ஆயுதங்களை எறிந்துவிட்டு அகதிகளோடு அகதிகளாக ஓடி உயிர் பிழைத்தார்கள். இதே ஐடிஎஃப் படைகள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் யோம் கிப்பூரில் நடந்த யுத்தத்தில் சூயஸ் கேனாலை கடந்து சென்று எகிப்தின் சினாய் தீபகற்பத்தை சுற்றி வளைத்தது. அதோடு எகிப்தின் மூன்றாவது ஆர்மி பட்டாலியனையும் சரணடைய வைத்தது. எகிப்துக்கு போர் பற்றிய எல்கேஜி பாடத்தை எடுத்தது ஐடிஎஃப் இராணுவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் டெல் அவீவ் விமான நிலையத்திலிருந்து பாரிஸுக்கு புறப்பட்டு போன பிரான்ஸ் நாட்டுக்கு சொந்தமான பிளேனில் சென்ற நூற்றி மூன்று இஸ்ரேலிய பயணிகளுக்காக அந்த விமானத்தை கடத்தி சென்ற பாலஸ்தீனர்களிடம் இருந்து அவர்களை மீட்டு கொண்டு வந்தது இதே ஐடிஎஃப் படைகள்தான்.
உகாண்டாவில் உள்ள என்டபி விமான நிலையத்துக்குள் அதிரடியாக உள்ளே இன்னொரு விமானத்தில் போய் இறங்கி அந்த தீவிரவாதிகளையும் கொன்றுவிட்டு அத்தனை பயணிகளையும் காப்பாற்றி கொண்டு வந்தது இந்த ஐடிஎஃப் கமாண்டோ படைகள். அது சினிமா படமாக கூட வந்தது. நைன்டி மினிட்ஸ் இன் என்டபி என்ற நாவலாகவும் வந்துள்ளது. தேவைப்படுபவர்கள் அதை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் ஜூன் மாதம் ஏழாம் தேதி ஆறு எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்டுகளில் போய் ஈராக்கின் அணு ஆயுத தயாரிப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்துவிட்டு வந்தது இந்த ஐடிஎஃப் இராணுவம். சதாம் ஹுசைன் முகத்தில் அது கரியை பூசியது. இந்த ஐடிஎஃப் கமாண்டோ படைகள் தான் இவற்றை சாதித்து விட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி திரிந்து கொண்டிருந்தது. எத்தியோப்பியாவில் மாட்டிக்கொண்டு முழித்த பதினாலாயிரத்தி ஐநூறு இஸ்ரேலியர்களை முப்பத்தாறு மணி நேரத்தில் முப்பத்தி நாலு விமானங்களில் இஸ்ரேலுக்கு அழைத்து கொண்டு வந்தது இன்றும் ஐடிஎஃப்பின் ஒரு சாதனையாகத்தான் பேசப்படுகிறது. இஸ்ரேலின் கேரக்கால் கோயட் காம்பேட் பட்டாலியன் என்று ஒன்று உள்ளது. அதில் ஆண்களும் பெண்களும் சரிசமமாக சைடு பை சைடு நின்று போரிட்டு ஆண்களுக்கு நிகராக பெண்களும் போரிட முடியும் என்று சாதித்து காட்டியது இந்த ஐடிஎஃப் ஆர்மி தான். ஆண் பெண் சமத்துவத்தை அங்கு நிலைநாட்டியது இந்த ஐடிஎஃப் படைகள். அயன் டோமை இயக்குவது இன்று வரை ஐடிஎஃப் கமாண்டோ படைகளின் ஒரு பிரிவு தான். ஐடிஎஃப் இராணுவத்தின் ஸ்ட்ரைக்கிங் பவரை பார்த்துதான் எகிப்து, Jordan, Morocco, United Arab Emirates, Bahrain போன்ற நாடுகள் இஸ்ரேலை வெறுப்பதை நிறுத்திவிட்டு, ஆன்டி செமட்டிசத்தை நிறுத்திவிட்டு அதனுடன் நட்பு பாராட்டின. இஸ்லாமிய நாடுகளாக இருந்தும் வெறுப்பை உமிழ்வதை நிறுத்தின. ஐடிஎஃப்ஐ அண்டர் எஸ்டிமேட் போட்ட ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்கள் அதனிடம் வாங்கி கட்டி கொண்டதை நாம் தினசரி பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். ஐடிஎஃப்ஐ எதிர்ப்பதில் தோல்வி கண்ட பயங்கரவாத இயக்கங்கள் பீஸ் டீல் போட்டதை ஒரு வெற்றியாக கொண்டாடுவதில் இருந்தே தெரியவில்லையா அவர்களின் வீரம்? இஸ்ரேலின் வீரத்துக்கு முன் அடங்கி போனார்கள். இஸ்ரேலியர்கள் வீடு கட்டும் போது அதில் அறைகளை ரீஇன்ஃபோர்ஸ்டு காங்கிரீட் கொண்டும் ஆன்டி மிசைல் ஸ்டீல் கொண்டும் தான் கட்டடம் கட்டுகிறார்கள். அதனால் தான் அவை காசா கட்டடங்கள் போல பொல பொல என்று நொறுங்கி விழுவதில்லை. நிறைய விவரமுள்ள அரபிகள் இஸ்ரேலின் குடியுரிமை பெற்று இஸ்ரேலில் நிம்மதியாக வாழ்வது மட்டுமல்ல, போலீஸ், இராணுவம், மொசாத் அலுவலகங்களிலும் வேலை பார்க்கிறார்கள். அவர்களிடம் கேட்டு பாருங்கள், நான் முதலில் ஒரு இஸ்ரேலியன், அதன் பிறகுதான் நான் ஒரு முஸ்லிம் அப்படி கூறுவார்கள். இஸ்ரேல் இராணுவத்தில் இஸ்ரேலுக்காக போரிட்டு உயிரை விட்ட பல அரபிகளும் அங்கு உண்டு. அவர்களின் குடும்பங்களை இஸ்ரேல் அரசாங்கம் ஒரு இஸ்ரேலியனுக்கு என்னென்ன சலுகைகளை கொடுத்து காப்பாற்ற முடியுமோ அதுபோல் அவர்களையும் காப்பாற்றுகிறது. அவர்களின் குழந்தைகள் மடரசாவில் போய் படிப்பதில்லை, இஸ்ரேலிய பள்ளி கல்லூரிகளில் தான் படிக்கின்றனர். இப்போது முழுமையாக பீஸ் டீல் நிறைவேறி சகஜ நிலை திரும்பினாலும் முன்பு மாதிரி பாலஸ்தீனர்களை இஸ்ரேலியர்கள் அவர்கள் கம்பெனிகளில் வேலைக்கு எடுக்க மாட்டார்கள். இஸ்ரேல் இனி அவர்களை நம்பாது. நம்பிக்கை துரோகம் செய்தவனை ஒரு ஹமாஸாகத்தான் அவர்கள் பார்ப்பார்கள். ஹமாசுகள் இனி காசாவை ஆள்வதை இஸ்ரேல் அனுமதிக்காது. ஹமாசுகளுக்கு இனி காசாவில் இடமில்லை. ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்கள் அங்கு தடை செய்யப்பட்ட இயக்கங்கள். இனி அவர்கள் ஈரானுக்கு நடைய கட்டலாம். லெபனானில் புதிய பிரதமர் நவாப் சலாம் ஹிஸ்புல்லாக்களுக்கு இங்கு இடமில்லை என்று இப்போதே சொல்லிவிட்டார். சிரியாவிலும் ஹிஸ்புல்லாக்களை விரட்டிவிட்டார்கள். ஈரானும் அங்கு காலை வைக்க முடியாது. அங்கு சவுதி அரேபியாவின் கை இப்போது ஓங்கி நிற்கிறது. இனி இஸ்லாமியன் என்று சொல்லிக்கொண்டு அங்கு எவனும் நேசக்கரம் நீட்ட முடியாது. வாலாட்டுனா குர்பானி பண்ணி போட்டுடுவான். சிரியாவின் புதிய கிறிஸ்தவ பிரசிடென்ட் ஜோசப் ஆவுன், நாங்கள் பயங்கரவாதம் இங்கு தலை தூக்க விடமாட்டோம், புதிய சகாப்தம் படைக்கப் போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு அர்த்தம் என்ன? இஸ்லாமியர்களை ஆட்சி புரிய நாங்கள் விடமாட்டோம் என்பதுதான். எல்லா சாதனைகளையும் சாதித்துவிட்டு ஐடிஎஃப் இங்கு அமைதியாக நின்று கொண்டு இருக்கிறது. ஆனால் மற்ற தலைவர்கள் பீஸ் டீலுக்கு கொண்டு வந்த கிரெடிட் எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருந்தாலும் நேற்று கூட ஐடிஎஃப் இராணுவம் ஹமாசுகளின் ஐம்பது மறைவிடங்களை தாக்கி அழித்துள்ளது. இப்படி தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தினா ஹமாசுகள் பீஸ் டீலை வாபஸ் பெற்று விடுவார்கள் என்று ஐடிஎஃப் கருதுகிறதோ என்னமோ. அதனால் தான் லாஸ்ட் மினிட்ல இஸ்ரேலிய அமைச்சரவை முடிவெடுக்க கூடுவதாக இருந்தது கூட தள்ளி போய்விட்டது. இதுதான் சாக்கு என்று ஐடிஎஃப்பும் தாக்குதலை தொடர்ந்து நேற்று ஒரு நூறு பேரை கொன்றிருக்கிறது. ஹமாஸும் லாஸ்ட் மினிட் கன்செஷன் ஏதாவது கிடைக்குமா என்று அலைகிறது. பிணைய கைதிகள் கொஞ்ச பேரை பெர்மனண்டாக தாங்களே வைத்துக் கொள்ளலாம் என்றும் ஹமாஸ் கருதுகிறதாம். எனக்கு என்னமோ நரகம் வந்து மிடில் ஈஸ்ட்ல இறங்குனா தேவலான்னு தோணுது. அது நடக்குமா நடக்காதா என்பது நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நான் மீண்டும் வருவேன். jai hind.